இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த 28வது அதிகாரமானது குருக்களின் உடைகள் பலியிடக்கூடிய அந்த நேரத்தில் இந்த குருக்களானவர்கள் என்னென்ன உடைகள்லாம் உடுத்த வேண்டும், அது கடவுளுக்கு உகந்த உடைகளாக எப்படியெல்லாம் இருக்கணும், இந்த உடைகள் எதால் நெய்யப்படணும், அந்த மணிகள் என்னென்ன மணிகளெல்லாம் அதில் கோர்க்கப்படணும், பொண்ணு, நீலம், கருஞ்சிவப்பு இந்த நூல்களால் இது நெய்யப்படணும் என்று சொல்லி தெளிவாக இந்த அதிகாரத்தில் அந்த குருக்களின் உடைகளை, அங்கிகளை, குஞ்சங்களை பற்றி விவரிக்கிறது. முக்கியமாக ஆரோனும் அவருடைய புதல்வர்களுக்கும் இந்த அதிகாரத்தை கடவுள் கொடுக்கிறார். முக்கியமாக ஒரு 4 பேரை அவர் தேர்ந்தெடுக்கிறார். ஆரோன், அவருடைய புதல்வர்கள் நாதாபு, அபிகு, எலையாசர், இத்தமார். அந்த 4 புதல்வர்களும் ஆரோனோடு சேர்ந்து 5 பேருமாக இந்த திருப்பணிக்காக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அவர்கள் என்னென்ன செய்யணும், எப்படி செய்யணும் என்பதையும் இந்த அதிகாரத்திலே நமக்கு விவரமாக எடுத்து காட்டப்படுகிறது. அந்த அங்கிகளும் எந்த ஒரு உடைகளால் அல்லது இந்த பசும் பொன்னால் வெவ்வேறு கற்கள்களால் இது அணியப்பட வேண்டும் என்பதையும் இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். என் அன்பு சகோதரமே, நினைத்து பாருங்களேன், இன்று நாம் திருப்பலியிலே அணியக்கூடிய இந்த பலிபீட உடைகள் இது அனைத்துமே அப்பொழுதே இது ஆரம்பமாயிருக்கிறது. அது மட்டுமல்ல, முதல் முதலாக ஆண்டவரால் 5 பேர் நியமிக்கப்படுகிறார்கள், தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். இந்த பலிபீடத்திலே பலி செலுத்துவதற்காக இந்த அதாவது குருக்களாக நியமிக்கப்படக்கூடிய முதலிடம் இதுதான். எனவே நாம் இந்த அதிகாரத்துக்கு உள்வாங்கும் பொழுது இது ஆண்டவரால் நியமிக்கப்பட்டது, ஆண்டவருடைய அந்த சித்தத்தால் இந்த உடையின் வழியாக இந்த ஒரு ஆண்டவருடைய பிரசன்னத்தை வெளிக்கொணர நமக்கு கொடுக்கப்பட்டது என்ற எண்ணத்தோடு இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம்.
எனக்கு குருத்துவ பணி புரிவதற்காக உன் சகோதரன் ஆரோனையும் அவன் புதல்வர் நாதாபு, அபிகு, எலெயாசர், இத்தாமர் ஆகியோரையும் இஸ்ரேல் மக்கள் நடுவிலிருந்து அழைத்து வா. உன் சகோதரன் ஆரோனுக்காக மாண்பும் அழகும் பொருந்திய திருவுடைகள் செய்வாய். திறமையால் நான் நிரப்பியுள்ள வல்லுநர்கள் எல்லாரிடமும் சொல். எனக்கு குருத்துவ பணி புரியுமாறு ஆரோனை திருநிலைப்படுத்துவதற்காக அவர்கள் திருவுடைகள் செய்வார்கள். செய்யப்பட வேண்டிய உடைகளாவன: மார்பு பட்டை, ஏப்போது, அங்கி, கோடிட்ட உள்ளாடை, தலைப்பாகை, இடைக்கச்சை ஆகியவை. இவ்வாறே எனக்கு குருத்துவ பணி புரியும்படி உன் சகோதரன் ஆரோனுக்காகவும் அவன் புதல்வர்களுக்காகவும் திருவுடைகள் செய்யப்படட்டும். பொன்னையும் நீல கருஞ்சிவப்பு சிவப்பு நிற நூலையும் முறுக்கேற்றி நெய்த மெல்லிய நார்பட்டையும் பயன்படுத்தி பொன்னாலும் நீலம் கருஞ்சிவப்பு சிவப்பு நிற நூலாலும் முறுக்கேற்றி நெய்த மெல்லிய நார்பட்டாலும் கை தேர்ந்த வேலைப்பாடுகளுடன் ஏப்போதை அமைக்கட்டும். அதற்கு இரு தோள்பட்டைகள் செய்து அதன் இரு பக்கத்து ஓரங்களிலும் அதை இணைத்துவிடு. ஏபோத்தை இணைக்கும் தோள்பட்டை அதன் ஒரு பகுதியாகவும் அதை போலவே பொன்னாலும் நீல கருஞ்சிவப்பு சிவப்பு நிற நூலாலும் முறுக்கேற்றி நெய்த மெல்லிய நார்பட்டாலும் செய்யப்பெறும். பன்னிற மணிக்கற்கள் 2 எடுத்து அவற்றின் மேல் இஸ்ரேல் புதல்வர் பெயர்களை பொறித்து வைப்பாய். அறுவர் பெயர்களை ஒரு கல்லிலும் ஏனைய அறுவர் பெயர்களை இரண்டாம் கல்லிலுமாக அவர்களது பிறப்பு வரிசைப்படியே அவற்றில் பொறித்துவிடு. கல் வேலைப்பாடையும் முத்திரை வெட்டு போன்றும் இஸ்ரேல் புதல்வர் பெயர்களை 2 கற்களிலும் பொறித்து அவற்றை பொன்னிழை பின்புலத்தினுடைய பதித்து வைப்பாய். இவ்விரு கற்களையும் ஏபோத்தினுடைய தோள் பட்டையில் பொருத்திவிடு. இவை இஸ்ரேல் மக்களின் நினைவு கற்களாகவும் ஆரோனின் அவர்கள் பெயர்களை தம் இரு தோள்களிலும் ஆண்டவர் திருமுன் நினைவு சின்னமாக தாங்கி நிற்பான். பொன் வேலைப்பாட்டுடன் பதக்கங்கள் செய். பின்னர் பசும் பொன்னால் பின்னல் வடிவில் இரு சங்கிலிகள் செய்து சங்கிலிகளை பதக்கங்களில் பொருத்துவாய். தீர்ப்பு கூறும் மார்பு பட்டை ஏபோத்து போலவே கலை வேலைப்பாட்டுடன் அமைய வேண்டும். அதை பொன்னாலும் நீலம் கருஞ்சிவப்பு சிவப்பு நிற நூலாலும் முறுக்கேற்றிய நெய்த மெல்லிய நார்பட்டாலும் செய்வாய். அது இரண்டாக மடிந்ததாயும் நீளம் ஒரு சாண் அகலம் ஒரு சாண் என்று சதுர வடிவமானதாயும் இருக்க வேண்டும். அதை நிரப்புமாறு அதன் மேல் கற்களை 4 வரிசையாக பதிப்பாய். முதல் வரிசையில் பதுமராகம், புட்டப்பராகம், மரகதம். இரண்டாம் வரிசையில் மாணிக்கம், நீலமணி, வைரம். மூன்றாம் வரிசையில் கெம்பு, வைடூரியம், செவத்திக்கல். நான்காம் வரிசையில் படிக பச்சை, கோமேதகம், கடல் வண்ணக்கல். இவை யாவும் பொன்னிழை பின் புலத்தில் பதிக்கப்படட்டும். இந்த கற்கள் இஸ்ரேல் புதல்வர் பெயர்களுக்கு ஏற்ப 12 பெயர்களை கொண்டிருக்கும். அவை ஒவ்வொன்றிலும் ஒரு பெயர் வீதம் 12 குலங்களுக்காக 12 பெயர்களும் பொறிக்கப்பட்டு முத்திரை போல் விளங்கும். மார்பு பட்டை மேல் பொருத்த பின்னல் வேலைப்பாடுகளுடன் அமைந்த சங்கிலிகளை பசும் பொன்னால் செய்ய வேண்டும். மார்பு பட்டைக்காக இரு பொன் வளையங்களை செய்து அந்த இரு வளையங்களையும் மார்பு பட்டையின் இரு மூலைகளிலும் பொருத்துவாய். இரு பொன் சங்கிலிகளையும் மார்பு பட்டையினுடைய மூலைகளில் உள்ள இரு வளையங்களில் மாட்டிவிடு. சங்கிலிகளினுடைய மற்ற இரு முனைகளையும் இரு பதங்களில் மாட்டுவாய். இவற்றை ஏப்போத்தினுடைய தோள்பட்டையோடு முன்புறமாய் பொருத்துவாய். இரு பொன் வளையங்கள் செய்து அவற்றை மார்பு பட்டையினுடைய இரு விளிம்புகளில் உட்புற ஓரங்களில் ஏப்போத்தை அடுத்து இணைப்பாய். மேலும் இரு பொன் வளையங்கள் செய்து அவற்றை ஏப்போத்தினுடைய இரு தோள் பட்டைகளில் முன்பக்கம் கீழ் பகுதியில் அது இணையும் இடத்தில் ஏப்போத்தினுடைய பின்னழகு கச்சைக்கு மேல் கோர்த்துவிடு. பின்னர் மார்பு பட்டையினுடைய வளையங்களை ஏப்போத்தின் வளையங்களோடு நீல நாடாவால் இணைத்து கட்டு. இவ்வாறு மார்பு பட்டை ஏப்போத்தினுடைய பின்னழகு கச்சையிலிருந்து அகலாமலும் ஏப்போத்தினுடைய மேல் படிந்தும் நிற்கும். ஆரோன் திருத்தலத்திற்குள் செல்கையில் தீர்ப்பு கூறும் மார்பு பட்டையினுடைய மேலுள்ள இஸ்ரேல் புதல்வர் பெயர்களை தம் நெஞ்சின் மேல் தாங்கி நிற்பான். அவை ஆண்டவர் திருமுன் நீங்காத நினைவு சின்னமாக திகழும். தீர்ப்பு கூறும் மார்பு பட்டையில் ஊரிமையும் தும்மிமையும் இட்டு வைப்பாய். ஆரோன் ஆண்டவர் திருமுன் செல்கையில் அவையும் அவன் நெஞ்சின் மேல் கிடக்கும். இவ்வாறு ஆரோன் ஆண்டவர் திருமுன் செல்லும் போதெல்லாம் இஸ்ரேல் மக்களுக்கான தீர்ப்பை தம் நெஞ்சின் மேல் தாங்கி நிற்பான். ஏபோத்தினுடைய அங்கி முழுவதும் நீல நிறத்தில் செய்வாய். அதில் தலை நுழைய ஒரு திறப்பும் அதனை சுற்றி மேல் ஆடைகளினுடைய திறப்பில் அமைவது போன்று நெசவு வேலைப்பாடுள்ள ஒரு கரையும் அமைந்திருக்கட்டும். ஆக அது கிழியாதிருக்கும். அதன் விளிம்பெங்கும் நீல கருஞ்சிவப்பு சிவப்பு நிற நூலாலும் முறுக்கேற்றி நெய்த மெல்லிய நார்ப்பட்டாலும் மாதுளை தொங்கலும் சுற்றிலும் அதனிடையே பொன்மணிகளும் பொருத்துவாய். ஒரு பொன்மணி ஒரு மாதுளை தொங்கல், பின்னும் ஒரு பொன்மணி ஒரு மாதுளை தொங்கல் என்று அங்கியினுடைய விளிம்பெங்கும் அமைத்திடு. திருப்பணி புரிகையில் ஆரோன் இதனை அணிந்திருக்க வேண்டும். இதனால் அவன் ஆண்டவர் திருமுன் தூயகத்தில் நுழைகையில் வெளிவருகையிலும் அதன் ஒலி கேட்கும். இல்லையெனில் அவன் சாவான். பசும் பொன்னால் ஒரு பட்டம் செய்து அதன் மேல் ஆண்டவருக்கு அர்ப்பணம் என்று முத்திரை போல பொறித்து வைத்து அதனை ஒரு நீல நாடாவால் தலைப்பாகை மேல் இணைத்து கட்டு. தலைப்பாகையினுடைய முற்புறம் அது நிற்கும். அது ஆரோனுடைய நெற்றி மேல் நிற்கட்டும். இஸ்ரேல் மக்களை புனிதமாக்கும் திருப்பொருட்கள், அவர்கள் அளிக்கும் புனித படையல்கள் ஆகியவற்றிலுள்ள குறைபாடுகளை ஆரோன் சுமந்து கொள்ளவும், அதனால் யாவும் ஆண்டவர் திருமுன் ஏற்கப் பெறவும் அது எப்போதும் அவன் நெற்றி மேல் நிற்கட்டும். மேலும் மெல்லிய நார்ப்பட்டால் உள்ளங்கி செய்ய வேண்டும். தலைப்பாகையையும் மெல்லிய நார்ப்பட்டால் நெய்வாய். பின்னல் வேலை பாட்டுடன் ஒரு இடை கச்சையையும் செய்வாய். ஆரோனினுடைய புதல்வர்களுக்கு தேவையான அங்கிகளும் இடை கச்சைகளும் தலைப்பாக்கைகளும் மாண்பும் அழகும் பொருந்தியவனாய் செய்யப்படட்டும். இவற்றால் உன் சகோதரன் ஆரோனையும் அவன் புதல்வர்களையும் நீ உடுத்துவாய். அவர்களுக்கு அருட்பொழிவு செய்து அவர்களை திருநிலைப்படுத்தி அர்ப்பணிப்பாய். அவர்கள் எனக்கு குருத்துவ பணி புரிவார்கள். அவர்களுடைய பிறந்த மேனி மறைவதற்காக இடுப்பு முதல் தொடைகள் வரை நீட்டிருக்கும் அளவில் மெல்லிய நார்ப்பட்டால் கால் சட்டைகள் செய்வாய். சந்திப்பு கூடாரத்திற்கு போகும்போதும் தூயகத்தில் பணி புரியுமாறு பலிபீடத்தில் அணுகும் போதும் ஆரோனும் அவன் புதல்வர்களும் இவற்றை அணிந்திருப்பார்கள். இல்லாவிடில் அவர்கள் குற்றத்துக்குள்ளாக்கி சாவார்கள். அவனுக்கும் அவனுக்கு பின் அவன் வழிமரபினருக்கும் மாறாத கட்டளை இது. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.